வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான அதிசயமான வாழ்க்கையில் உன்னதமான வெற்றியை தரக்கூடிய, செல்வத்தை சேர்க்கக்கூடிய, ஏழையை பணக்காரனாக்கும் அற்புதமான ஒரு செடி. இந்த செடியை மாத்திரம் நீங்கள் விட்டுறவே விட்டுறாதீங்க. எனது அருமை யூடியூப் நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீல கலரில் இருக்கக்கூடிய சங்குப்பூ. இது வாஸ்து பலத்தை அதிகரிக்கும், செல்வத்தை இழுத்து வரும், பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும். இந்த சங்குப்பூ கொடியை நட்டால் இவ்வளவு நன்மையா? பண கஷ்டம் வரவே வராது. எங்கள் வீட்டில் இருக்கிறது. நான் நன்றாக இருக்கிறேன், வளமாக இருக்கிறேன். நீங்கள் இருக்க வேண்டாமா? நல்ல எண்ணத்தில் நல்ல உள்ளத்தோடு உங்கள் சுவாமி சங்குப்பூ கொடியை வீட்டில் சரியான திசையில் நட்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு, புகழ் மற்றும் வெற்றி கிடைக்கும். இதை பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. துளசி இருக்கும். துளசியை தவிர இந்து சாஸ்திரத்தில் விசேஷ முக்கியத்துவம் வாய்ந்த பல தாவரங்கள்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் சங்குப்பூ. இது பார்ப்பதற்கு அழகாக இருப்பதோடு இல்லாமல் சாஸ்திரப்படி மிகவும் ரொம்ப முக்கியமானது. சங்குப்பூ சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இதன் கொடியை வீட்டில் நடுவது குடும்பத்திற்கு பாசிட்டிவ் எனர்ஜியை அவ்வளவு அழகாக கொண்டு வரும். பார்க்கறதுக்கே கண்கவர் காட்சியாக இருக்குது. இந்த வீட்டில் சங்குப்பூ கொடியை நட்டு இந்த கொடியின் பூக்களால் இறைவனை வழிபடுவது குடும்ப உறுப்பினர்களுக்கு, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, அமைதி, வெற்றி, புகழ் இதெல்லாம் கொண்டு வரும். அதை எப்படி ஒரு செடி நட்டு கொண்டு வரோம்? சும்மா அள்ளி விடாதீங்கடா டே அப்படின்னு நீங்கள் புலம்புறது தெரியுது. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் காதில் கேட்குது. செஞ்சால் தானே தெரியும். பூக்கள் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களோடு தொடர்புடையது. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் உண்டு. ஒரு நீல பூவும் உண்டு, வெள்ளை பூவும் உண்டு. ஜோதிடத்தின்படி விஷ்ணு, சங்கரர், சனி பகவான் இந்த மலர்களால் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால் இது சரியான திசைகளை நட்டால் நல்லது. வீட்டுக்கு முன்னால் மாத்திரம் நட்டுறாதீங்க, கொல்லைப்புறத்தில் நடுங்க. அதனால் குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருப்பாங்க, அமோகமாக இருப்பாங்க, செல்வச்செழிப்போடு இருப்பாங்க. நீங்கள் சங்குப்பூ கொடியை நட வேணும்னு நினச்சிட்டிங்கன்னா போதும், வீட்டின் கிழக்கு பகுதியில் நடுங்க. அதுதான் வாஸ்து சாஸ்திரம் ரெக்கமெண்ட் பண்ணுது. இல்லை என்றால் சங்குப்பூ கொடியை என்ன செய்யணும்? வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் நடலாம். வீட்டின் வடகிழக்கு பகுதி ஈசான மூலை என்று அழைக்கப்படுது. என்ன நேயர்களே, வடகிழக்கு கடவுளுடைய திசை. ஆனால் கொடியா இருக்கிற இது கேதுவோட ஆதிக்கம்னு நீங்களே சொல்லியிருக்கீங்களே அப்படி என்றால், வடக்கு கிழக்கு திசை பார்த்து உள்ளவர்கள் நீங்கள் மற்ற திசையில் நட்டுக்கொள்ளலாம். வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்காக இந்த திசையில் சங்குப்பூ கொடியை நடுவது ரொம்ப சிறப்பு. இந்த கொடியை உங்கள் வீட்டில் பிரதான கதவுக்கு வலதுபுறம் நடலாம். இந்த தொட்டியில் நட்டு உங்கள் வீட்டின் மெயின் டோருக்கு வலதுபுறமும் வைக்கலாம். ஒன்றும் செய்யாதுங்க. நீல நிறம், கத்திரிப்பூ நிறங்கள்லாம் சோலார் ஃப்ரீக்குவன்சியை கொண்டுட்டு வரும், தெய்வீக ஆற்றலை கொண்டுட்டு வரும். தென்மேற்கு மூலையில் கூட சங்குப்பூ கொடியை நடுவது நல்லதுங்க, செழிப்பை கொண்டு வரும். தேவையற்ற கவலைகளில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க பாருங்க. என்னங்க கிளம்பிட்டீங்களா? சங்குப்பூ செடி தானே, மன அமைதியை கொடுக்குங்க. அது ஒரு பண பைங்க. ஏற்கனவே காலியாக இருந்தால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பூவை அனுமானுடைய பாதத்தில் சங்கு பூவை நீங்கள் அர்ப்பணிச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, செல்வத்தை அப்படியே கொண்டாந்து சேர்க்கும். செய்ய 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 வாழ்க்கையில் எப்படி இருக்கும் சொல்லும். வேதமும் சொல்லுது, பொருளாதார பிரச்சனைகளை எதிர்கொண்டால் திங்கட்கிழமை விரதம் இருப்பது தீர்வு. அதனால் மகாதேவனை வணங்கி, சிவபெருமானை வணங்கி சங்கு பூக்களை சிவனுக்கு நீங்கள் மாலையாக கட்டி அர்ச்சனை பண்ணலாம். பணம் எப்போதும் பிரச்சனையாக இருக்குங்க. உங்களிடம் பணம் இல்லை என்றால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த அஞ்சு சங்கு பூக்களை ஒன்றாக நதியில் மிதக்க விடுங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், நிதி நெருக்கடி எல்லாம் தீர்ந்து நிறைய நன்மைகள் உண்டாகும். புதிய நபர்கள் புதிய வேலை வாய்ப்பை பெறலாம், வெற்றியை பெறலாம். அஞ்சு பூக்களை எடுத்துக்கிட்டு போங்க, இன்டர்வியூவில் வேலை கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. சங்குப்பூ பிரச்சனைகளை எதிர்கொண்டு முடிவுக்கு கொண்டு வரும். அதனுடைய வேறு ஒரு நீல துணியில கட்டி உங்கள் வேலை பார்க்குற இடத்துல கடைக்கு வெளியே தொங்க விடுங்க. பகலில் வேலையில் முன்னேற்றத்தையும் ரெட்டிப்பாக்கி தரும். இரவில் நான்கு மடங்கு அதிகரிக்கும். என்ன சங்குப்பூ செடியை எடுக்க போறீங்களா? ஆமாங்க, கிராமத்தில் போகிற வழியில் இருக்குங்க, எடுத்துட்டு வாங்க, பயன்பெறுங்க, ஜெயிங்க, ஜமாயிங்க, வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.